ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ வந்து நம்ம சவுதி அரேபியா இன்டர்நேஷ்னல் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போக போகிறோம். அங்கே வாங்க, அங்கே வந்து ரொம்ப விலை கம்மியாக இருக்குமா, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குமா, பழையங்காலத்து பொருள்லாம் நிறையா இருக்குமா. ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி அங்கே போக போகிறோம். மேடமை விட்டுட்டு வந்திருக்கோம். ஸோ அவங்கள பிக்கப் பண்ண போகிறோம். பிக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த மார்க்கெட்டுக்கு உள்ளே இருக்க போயிட்டு என்னென்ன இருக்குது, ஏது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் எடுத்து உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மார்க்கெட்டுக்கும் நமக்கு எவ்வளோ தூரம்னு கேட்டிங்கன்னா வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம போக போகிறோம். ரொம்ப பக்கம்தான். நமக்கு வேலையெல்லாம் வந்துட்டு ரொம்ப லாங்லலாம் வராது, பக்கத்து பக்கத்துலேயே முடிஞ்சிடும். ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர், ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர். இந்த டிஃப்ரெண்ட்டு தான் எனக்கு சூப்பராக இருக்குங்க. காய்ஸ், நம்ம இப்போ வந்து மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏசியை போட்டுக்குருவோம், போதும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கியர் எல்லாம் லட்சம் நிற்கல. அவ்வளோதான் காய்ஸ், நம்ம அப்படியே கிளம்பிட்டு போவோம். அப்படியே உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரேன், ஓகேங்களா? இதை பாருங்கள், இதான் பாருங்க. இந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் இருக்குதா, அதுக்கடுத்து ஒரு வேப்ப மரம், அடுத்து வந்துட்டு மணிங்க மரம் சின்னதாக வச்சுருக்காங்க, அது வளரலை. அடுத்து பாருங்க முருங்கைக்காய் மரம், முருங்கைக்காய்லாம் காய்ச்சிருக்குங்க, சூப்பருங்க. இங்கே பாருங்க, இதாங்க சவுதி அரேபியா. சவுதி அரேபியா வந்துட்டு ரொம்ப பாலைவன நாடெல்லாம் கிடையாது. ஆமாம், இப்போ பாருங்கள் உங்களுக்கு நிறையா மரம் இருக்கும் ரோட்டில். நம்ம ஊரில் பாருங்கள் இந்த புளிய மரம்லாம் அங்கங்கே வச்சுருப்பாங்களே, அதே மாதிரி அந்த லைன் ஃபுல்லாக வெறும் மரமாக இருக்கும். இப்போ பாருங்கள் உங்களுக்கு காட்டுறேன். அவன் சொல்லுவான் இவன் சொல்லுவான் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த பாருங்க, பார்த்தீங்களா? சூப்பரா. இங்கே பாருங்க எவ்வளோ மரம் இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏ இது ஃபுல்லாக வெறும் மரம் தான் இருக்குது. ஸோ இதுதான் சவுதி அரேபியா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மரம் எக்கச்சக்கமாக இருக்கும். ஸ்கூல் லீவ் விட்டதுக்கப்புறம் அது முடிஞ்சு போச்சு. நல்லா தூங்குறேன், தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறேன். நம்ம வீட்டில் வேலையே இல்லைங்க எனக்கு. இதாங்க கடுப்பாக வருது. இன்றைக்கி இந்த மார்க்கெட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க, கொண்டு போய் விட்டுட்டேன். ஸோ அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு தான் போகிறேன். நம்மளும் அப்படியே உள்ளே இருக்க போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் சவுதி அரேபியாவில் எங்கே இருக்கிறீங்க, யார் யார் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, எல்லாரையும் கொஞ்சம் சொல்லுங்கள். ஸோ இதுதான். இந்த பாருங்க பள்ளிவாசல். அங்கே எங்கன்னா பார்த்தாலுங்க ஒவ்வொரு தெருவுக்கு பள்ளி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊர்லலாம் வந்துட்டு ஒரு ஊரில் வந்து ரெண்டு பள்ளி மூணு பள்ளி, அப்புறம் இந்த பெரிய ஊர்லலாம் நிறையா பள்ளி இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே கைஸ் நம்ம போகிற வழியில் வந்து ஒத்தை மார்க்கெட் இருக்குது. ஸோ இந்த ஒத்தை மார்க்கெட்டு தான் தாண்டி தான் நம்ம அந்த மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். ஏன்னா பக்கத்துலேயே இந்த மார்க்கெட் இங்கே இருக்குது. எனக்கு இந்த கடைக்கு போகிறதுக்கெலாம் வேலையே கிடையாதுங்க. நேராக வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டுருவாங்க, அவங்க வந்து டெலிவரி வந்து பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால எனக்கு அந்த வேலை கூட கிடையாது. சில பேருக்கெல்லாம் பாருங்களேன், கடைக்கு போகணும் சும்மா சும்மா தூங்குற நேரத்தில் போயிட்டு ஒரு தயிர் வாங்கிட்டு வான்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஃபோன் அடிப்பானுங்க, ஒரு பலூண்டு வாங்கிட்டு வாங்குறதுக்கு ஃபோன் அடித்து கூப்பிடுவானுங்க. ஸோ தூங்கவே விட மாட்டாங்க. அவ்வளோ நம்ம மார்க்கெட்டு பக்கத்தில் வந்துட்டோம். வாங்க, மார்க்கெட் ரொம்ப தூரம் இல்லை, ஒன்றரை கிலோமீட்டர் தானே. உங்களுக்கு மேப்பை கூட காமிச்சேன் பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் தான். ஆமாம், கண்ணாடி ஏற்றிட்டுவாங்க, பேசுகிறது ஒன்றுமே கேட்காது. சரி ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டோம். மார்க்கெட் பக்கத்தில் வந்தாச்சு. உங்களுக்கு இந்த சிக்னல் தாண்டிட்டு அடுத்து ரைட் எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மார்க்கெட்டில் வந்துட்டு எல்லாமே விலை கம்மி அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்குன்னு நமக்கு தெரியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பாருங்க, இந்த சிக்னலை பாருங்க, தெரியுதா தெரியுதா? ஆ, இதுதாங்க மார்க்கெட்டு, இதுதான் மார்க்கெட்டு. இந்த சிக்னல் தாண்டின உடனே நமக்கு வந்துட்டு உள்ள மார்க்கெட்டுக்குள்ளே போயிடுவோம். சரி வாங்க, உள்ளே இருக்க போயிட்டு காமிப்போம். ஏன்னா சிக்னல் வந்துட்டு மொபைல் எது யூஸ் பண்ணக்கூடாது. அப்படியே இருங்க கொஞ்சம், ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான். கைஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு போயிருக்கும் போதுட்டு என் கஃபில் வந்துட்டு அவன் அண்ணன் மேனை வந்துட்டு எங்கேயோ போகிறான்னா அவனை ஏற்றிட்டு போயிட்டு இருந்தா இங்கே விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டான். அதனால நம்ம மார்க்கெட்டுக்கு போகல. இப்போ நம்ம திரும்பவும் போகிறோம் மார்க்கெட்டுக்கு. ஸோ இந்த பையலை விட்டுட்டு தான் மார்க்கெட்டுக்கு போகிறோம். ரொம்ப தூரம்ல, பக்கத்தில் தான் அவனுக்கு. ஸோ எதோ கொண்டு வந்து வச்சுருக்கான். பாலைவனத்துக்கு போகிறான்னா இஸ்திரான்னு சொல்லிட்டு போகிறான். பாலைவனமா இல்லை வேறு எங்கேன்னு தெரில. ஸோ உங்களுக்கு அங்கேயே உங்களுக்கு காமிக்கிறான். பகலுக்கு வீடியோ எடுக்கிறாப்புல இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது தான். கைஸ், நம்ம வந்து விட்டுட்டோம், அந்த பையலெல்லாம் போயிட்டானுங்க. ஸோ அந்த உங்களுக்கு வாங்க போகும்போது காமிக்கிறேன். அங்கே ஒரு பெரிய பள்ளத்தாக்கா இருக்குங்க. சவுதி அரேபியாவில் எங்கன்னா பார்த்தாலும் இந்த மாதிரி பெரிய பெரிய பள்ளமாக இருக்கும். எதுக்குன்னு தெரியலை, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நேராக வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு தான் போக போகிறோம். ஓகேங்களா? மார்க்கெட்டுக்கு போயிட்டு மேடமை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போகிறோம். ஸோ அதோட முடிஞ்சிடும். மார்க்கெட்டில் வந்துட்டு உங்களுக்கு என்ன நடக்குது, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக காமிக்கிறேன். ஓகே, வாங்க போவோம். கைஸ், இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதாங்க இந்த பள்ளத்தாக்கெல்லாம் எதுக்கு தான் இருக்குது அப்படின்னு தெரில. அங்கிட்டு இங்கிட்டும் இதோட பெரிய பெரிய பள்ளத்தாக்கெல்லாம் இருக்குது. ஸோ இந்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கிட்டு பாருங்கள். ஏன்னு தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ், நம்ம இப்போ வந்துட்டு மாலுக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? அதாவது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான். இப்போ வாங்க, பேக் கேமராவை போட்டு உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு கேட் நம்பர் சிக்ஸு. ஓகேங்களா? நமக்கு இது வந்துட்டு ஒர்த்து கிடையாது. நம்ம வந்து சென்டரில் போவோம். ஃப்ரண்டில் தான் வந்துட்டு சூப்பராக வச்சுருப்பாங்க. இங்கெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியுதா? நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இதுதான் ஃப்ரெண்டு. நம்ம இப்போ வந்துட்டோம். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு இறங்கி போயிட்டு உள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பேக் கேமரா தான் நான் போட்டுப்பேன். ஓகேங்களா? ஃப்ரண்ட் கேமரா நான் போட முடியாது.
என்னையே காமிச்சு நான் அதிகமாக என்ன என்னோடய ஃபேஸ்லாம் வராது. அதிகமாக வந்து உள்ளரிக்கை இருக்கிறத மட்டும் தான் காமிப்பேன். ஏன்னா இங்கே வந்து கேர்ள்ஸ் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அப்போது நம்ம வீடியோ எடுத்துகிட்டு பேசிட்டு வந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சிடும் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு தெரியாமல் தான் எடுக்க போகிறோம். ஸோ எடுக்கலாம், பர்மிஷன் இருக்குது. ஆனால் வந்துட்டு நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், ஒரு எப்படின்னா ஒரு மாதிரியாக ஒரு கூச்சமாக இருக்கும். ஸோ எதுவும் சொல்லிவிடுவாங்களோ எது சொல்லிவிடுவாங்களோ அந்த ஒரு ரீசனுக்காண்டி தான், வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க அப்படியே போவோம். வண்டியை போயிட்டு ஒரு இடத்துல பார்க் போடுறோம். பார்க் பண்ணி முடிச்சுட்டு நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா எடுக்கிறோம். சூப்பராக இருக்குங்க. உள்ளரிக்கை பண்ணிங்கன்னா அந்த காலத்தில் இது வந்துட்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா? இதுதான். இந்த இடத்துல பாருங்களேன், புறா இருக்குங்க. சூப்பராக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த பாருங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ உண்டு. ஸோ இந்த இடத்துல வந்து இறை போடுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த காருக்கு புறாவுக்கு முன்னாடியே போய் சொத்த நேரம் இதை பார்ப்போம். சூப்பருங்க. நம்ம இறங்கிட்டு போயிட்டு பார்ப்போமா? ஆ பயந்து எதுவும் ஓடிடுறான்னு தெரில. ஸோ இருந்தாலும் பயந்து ஓடிடுறான்னு தெரில. இருந்தாலும் நம்ம போய் பார்ப்போம். ஒரு ரவுண்ட் அடிச்சிருவோமே. இந்த வண்டி ஓட போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பாருங்க இருக்குது, கார் ஒன்று போகுது. வாங்க போய் பார்ப்போம். இந்த பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. பக்கத்தில் போனோம், இங்கே மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. எல்லாம் பறந்துருச்சுங்க. சூப்பராக இருந்துச்சா? எல்லாம் பறந்து ஓடி பாருங்க, ரவுண்ட் அடிக்குது. ஸோ நம்ம இதான் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இந்த மார்க்கெட்டு தான். இப்போ இந்த மார்க்கெட்டுக்கு நம்ம போமா? சரி வாங்க உள்ளே போவோம். காரை பார்க் போட்டாச்சு. இப்போ நம்ம நேராக போகிறோம். நான் கேமராவை திருப்பிடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு எதுவும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ வாங்க அப்படியே போவோம்.
கைஸ், நம்ம இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோம். வந்துட்டு உள்ளரிக்க போய் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுலேருந்து ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. மொபைலுக்கு மொபைலில் என்னென்ன இருக்கும், அப்புறம் டெம்பர் கிளாஸ் ஒட்டுறது, பவுச், இது எல்லாமே போட்டிருந்தாங்க. இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது பெண்களுக்கு தேவையான அனைத்துமே இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ ரேட்டுன்னு எவ்வளோ ரேட்டுன்னு தெரில, எல்லாம் ஜாஸ்தியான ரேட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள். இது மாதிரிலாமா பெண்கள் போடுவாங்க? இது மாதிரிலாம் நம்ம ஊரில் போட்டெல்லாம் யாரும் பார்த்தது இல்லைல்ல. ஓகேங்க, அடுத்த செக்ஷனுக்கு வந்து பார்த்தேன் மேக்கப் போடுறது. இங்கே வந்துட்டு அதிகமாக பெண்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. சும்மா நார்மல் ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அங்கிட்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தேவையான கவரிங், இந்த பாருங்கள் வளைவி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இது போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அதில் பாருங்கள், ஒன்று ஒன்றா சொல்கிறேன் இப்போ.
ஒவ்வொரு கேட் நம்பருக்கும் ஒவ்வொரு செக்ஷன் இருக்குங்க. ஃபஸ்ட்டு கேட் நம்பரில் வந்து பெண்களுக்கு தேவையான ட்ரெஸ் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்த கேட் நம்பருக்குள்ளே வந்தீங்கன்னா கவரிங், அதாவது தேவையான வளவி, அப்புறம் பாசி கீசி இருக்கிற எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ட்ரெஸ்ஸை பாருங்கள், இந்த செக்ஷனை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸுன்னு தெரியலை. ஸோ நம்மளாம் கேட்க முடியாது, ஏன்னா பெண்கள் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த இடத்துல போகவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஸோ இந்த பாருங்கள், அந்த செக்ஷன்லாம் வந்துட்டிங்கன்னா அந்த பெண்களுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கான தேவையான அனைத்து பொருளுமே இருக்குது. இப்போ வாங்க அழகாக காமிக்கிறேன். கைஸ், இந்த ட்ரெஸ்ஸை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. பா, ரெட் கலரு, ஐயோ வேறு லெவலில் இருக்குங்க. இதெல்லாமா பெண்கள் போடுவாங்க இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம். இது மாதிரிலாம் நம்ம நாட்டில் பெண்கள் போட்டு பார்த்ததில்ல தானே. ஸோ நானே பார்த்தது கிடையாது. இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ இதாக இருக்குது. நான் வீடியோ பயந்துக்கிட்டே எடுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்குதா. அந்த ப்ளூ, ஸ்கை ப்ளூ, அந்த ரெட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. அப்புறம் ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப நேரம் வீடியோ எடுத்தால் யாராச்சும் எதுவும் சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் பயமாக இருந்துச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. வேறு லெவலுங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சொல்லுங்கள். ஸோ இந்த இந்த மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டு பெண்களுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இருக்க தவிர வேறு எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், நான் சொன்னேனே கவரிங் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான மேக்கப் பண்ணுறதுக்கான கழுத்தில் அப்புறம் பாசி கீசி தோடு வளவியல் செம்மையாக இருக்குங்க. வேறு லெவலில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கோல்டு செக்ஷனும் இருக்குது. அந்த கோல்டு செக்ஷனுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் தங்க நகையாக இருக்கும். இந்த பாருங்கள் இருக்குது, இதுதாங்க. இது வந்துட்டு அந்த எப்படி சொல்கிறது எனக்கு தெரியலை. ஸோ அந்த எம்ப்ராய்டரிலாம் போடுவாங்கள்ல அந்த மாதிரி உள்ளது. ஸோ இதை வாங்கிட்டு போயிட்டு நம்ம கடையில் கொடுத்தோன்னா அவங்க வந்து ஃபிட் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நூல் இந்த மாதிரி எல்லாமே இதில் இருக்குது. ஸோ அது எனக்கு அது சரியாக சொல்ல தெரியலை, அதோட பேர் தெரியலை. நம்ம இப்போ கோல்டு நகையெல்லாம் எங்கே இருக்குமோ அங்கே வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அரபிகள் வந்துட்டு நைன் ஒன் சிக்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. இவங்க யூஸ் பண்ணுற நகையை பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டி எயிட்டின்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது அந்த நகையோட குவாலிட்டி வந்து எவ்வளோ இருக்குன்னா செவன்ட்டி ஃபைவ் தாங்க இருக்கும். செவன்ட்டி ஃபைவ் இருக்க குவாலிட்டி தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதில் வந்து நிறைய டிசைன் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நம்மலாம் நைன் ஒன் சிக்ஸில் வந்துட்டு நார்மலாக இருக்கும். அது வந்துட்டு கோல்டோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மங்குன மாதிரி ஒரு கலரில் இருக்கும். ஆனால் அந்த எயிட்டி எயிட் சிக்ஸில் மட்டும் கோல்டு நகை பார்த்தீங்கன்னா நல்லா மின்னுங்க, சூப்பராக இருக்குங்க. அது குவாலிட்டி, அதாவது அதை பார்த்தோன்னா சிலுவர் மாதிரியே, சிலுவர் பாருங்கள் மின்னும், அது மாதிரியே அந்த தங்கம் மின்னும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காண்டி பெண்கள் வந்துட்டு அதிகமாக அந்த கோல்டு மட்டும் தான் வாங்குவாங்க, வேறு எந்த கோல்டுமே வாங்க மாட்டாங்க. சவுதி அரேபியா பெண்கள் வாங்குறதே அந்த கோல்டு தான். அதே மாதிரி வைரம் வாங்குவாங்க. வைரம் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம நம்மளாம் வாங்க முடியாதான்னு கேட்டிங்கன்னா வாங்கலாம். நைன் ஒன் சிக்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு நைன் ஒன் சிக்ஸ்லாம் இருக்காது. நம்மளாம் நமக்கு தேவையான தங்க நகை வந்து இந்த ஏரியாவில் இருக்காது. ஸோ நமக்குன்னு ஒரு ஏரியா இருக்குது, பத்தான்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் போனோன்னா நமக்கு தேவையான தங்க நகைகள் எல்லாமே வாங்கிக்கிறலாம். ஸோ இங்கே இருக்கிறத தான் நான் உங்கள்ட்ட காமிச்சேன். அவ்வளோதான் கைஸ் இருக்குது. இங்கே வந்துட்டு இந்த மார்க்கெட்டுக்குள்ளே பெண்களுக்கு தேவையான அனைத்துமே இருக்கிறத தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் நான் இங்கே வந்து வேஸ்ட்டு தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். வேணால் ஒரு என்டர்டெயின்மெண்ட் டைம் போகிறதே தெரியாது. அது மாதிரி வேணால் வந்துட்டு உள்ளரிக்க வந்து சுற்றி பார்த்துட்டு போகலாம், வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் எப்போதுமே வந்துட்டு உள்ளரிக்க வந்தால் நமக்கு போர் அடிச்சிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்துட்டு ஒன்றுமே இருக்காது. அதே மாதிரி கூட்டம்லாம் அவ்வளோக்கா இல்லைங்க. சரியான பெரிய மார்க்கெட்டாக, அதனால் வந்துட்டு ஒவ்வொரு கடைக்கும் ஒரு ஆள் தான் நிற்கிதே தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் வரும் காலத்தில் வந்துட்டு இது மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டான விஷயங்கள்லாம் நம்மளோட சேனலை போட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்காக உங்களோட சப்போர்ட் எல்லாம் நமக்கு வேணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.